முருங்கைக்காய் சீசன் முடிய போகுது நம்ம வீட்டில். அதனால் இப்போ முருங்கைக்காய் தொக்கு செய்ய போகிறோம். தொக்கோ வறுவலோ மொத்தம் செய்ய போகிறோம். ஒன்று நம்ம முருங்கைக்காய் தொக்கு செய்கிறதுக்கு குழம்பு மிளகாத்தூள், தக்காளி, வெங்காயம், பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும்னு இல்லை, பூண்டை நசுக்கி வச்சா போதும். தொக்கு செய்கிறதுக்கு முருங்கைக்காவை நல்லா வெட்டி வச்சுருக்கோம். உப்பு, மிளகாத்தூள், வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். வெந்தயம் வெடிக்கும் போதே பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம், அதுவும் வெங்காயத்தையும் போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வச்சுருக்க தக்காளியும் போட்டு நல்லா சுருள வதக்குறோம். மிளகாத்தூள் மொத்தமாக போட்டுட்டு, அப்படி நீங்கள் தனித்தனியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகத்தூள், மஞ்சத்தூள் மூணும் போட்டுக்க வேண்டியது. நம்ம நல்லா தக்காளி வதங்கட்டும். தண்ணியில் போட்டு அவிச்சிட்டு போடலாம். ஆனால் அந்த டேஸ்ட்டு இந்த தண்ணி மிளகாத்தூளில் வேகிறது வந்து டேஸ்ட்டு வராது. தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காவை வேக வச்சுட்டு சேர்க்கலாம். ஆனால் இப்படி சே சேர்த்து வேக வச்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் இந்த வேகும்போது இந்த உப்பு புளி எல்லாமே சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தான் வேக வைக்கணும். ஓகே, நல்லா ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இதை அப்படியே போட்டு சாப்பிடலாம். இல்லை ரசம் சோத்துக்கும் எதுக்கும் சைடிஷாகவும் தொட்டு திங்கலாம். முருங்கைக்காய் தொக்கு இதை போல் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சீங்கன்னா டெய்லி செய்வீங்க.